வச்சுட்டு என்ன சொல்லுங்க, நான் ரெக்கார்ட் பண்ணிடுவேன்.
இப்போ தேனி வளர்த்துறதுனால என்ன நன்மைனா, முதல்ல இருந்து சொல்கிறேன் ப்ரோ.
ஓகே ப்ரோ, கரெக்டா 5 நிமிஷம் பேசுங்க. 38 செகண்ட்ல நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, 5 நிமிஷம் பேசுங்க. தேன் வளர்ப்பு பத்தி பேசுங்க.
தேனி வந்து வளர்த்துறதுனால நம்மளுக்கு என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து காய்கறி உற்பத்தி பண்ணுற ஒவ்வொரு விவசாயியும் சரி, இண்டிவிஜுவலாக எனக்கு பூச்செடி வேணும், வீட்டில் வந்து வளர்த்துறோம் அப்படிங்கிறவங்களுமே வளர்த்தலாம் தேனீக்கள். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன யூஸ்னு பார்த்தீங்கன்னா, மகரந்த சேர்க்கை இங்கே ப்ரோ ரியாக்ஷனை பார்த்தா என்னால் பேச முடியல ப்ரோ.
அதையும் பாக்குறீங்களாங்க? அதெல்லாம் பார்க்க கூடாதுங்க. ஐயோ, பார்க்க கூடாது.
இப்போ தேனி வந்து சாப்பிட்றோம்னா, தேனியோட இது என்னன்னா, நம்ம வந்து கண்டிப்பாக வந்து தேனி
ஐயோ, குழப்பத்துல தேனை சாப்பிடுங்க தேனிய. தேனி சாப்பிட மாட்டோம். தேனை மட்டும் குடிப்போம்.
தேனை குடிக்கிறது தாங்க. இல்லை, தேனியோட சாப்பாடு வந்து தேனுங்கிறது நம்மளுக்கு தெரியும். பூக்களில் தேன் இருக்குது. அப்படி சேகரிக்கிறதுக்காக தேனீக்கள் 2 கிலோமீட்டர் வரைக்கும் போய் ட்ராவல் பண்ணி அதை எடுத்துக்கிட்டு வரும். தேனி பெட்டியில் வந்து அதை வளர்த்தலாம். அடுக்குமுறை அடுக்கு தேனி வந்து நம்ம வளர்த்துறதா இருக்குது, பெட்டியில் வச்சு வளர்த்துறது. கொம்பு தேன், மலைத்தேன், அடுத்து பார்த்தீங்கன்னா அடுக்கு தேன்னு 3 ரகமாக இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இருக்குது. கொசு தேன்கிற டாப்பிக்கே இன்றைக்கி இல்லாமல் போச்சு, தெரியாமல் போச்சு நிறைய பேர்த்துக்கு. அந்த ரகம் இருக்குது தேனீக்களில். நம்மளுக்கு ஈஸியாக வந்து அதிக ஈல்டு கிடைக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா தேனீ வளர்ப்பில் கண்டிப்பாக பெட்டியில் வச்சு வளர்த்துறதுக்கு அடுக்கு தேன் தான் சிறப்பு. அப் டு 40லேருந்து 60.
இந்த கொசு தேன் எங்கெல்லாம் வரும்? கொசு தேன் எங்கெல்லாம் இருக்கும்?
என்ன ப்ரோ? கொசு தேனீக்கள் பார்த்தீங்கன்னா இந்த கல்லில் கட்டடம் கட்டியிருப்பாங்களே, அந்த மாதிரி இடத்துலையோ, இல்லாட்டி வந்து கல்லுகளை அடுக்கி வச்சுருப்பாங்க சில இடத்துல, இந்த தண்ணி அரிச்சுக்கிட்டு போகாமல் அடுத்த காட்டுக்கு இருக்கிறதுக்கு.
ம்.
அந்த மாதிரி இடத்துல வந்து கேப் உள்ளே வச்சு அதுக்குன்னு ஒரு இடத்த க்ரியேட் பண்ணி அங்கே தான், அதாவது கரையான் புற்றில் வந்து உடச்சி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கேப் இருக்குது. அது மாதிரி அங்கே கேப்பை உண்டு பண்ணி அதில் வந்து தான் தேனை சேகரிக்கும். இப்போ பெட்டியில் வளர்த்துறப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கொசுத்தேன் வந்து வளர்த்துறாங்க. இப்போ வந்து சமீபத்தில் வளர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க அதையுமே. அதோட சுவை வந்து 4 வகையை, அதாவது 4 சுவை கலந்து இருக்கு. இனிப்பு, காரம், கசப்பு, இன்னொன்று என்ன, புளிப்பு. இந்த 4 கலரும்.
கொசு தேன் வந்து இனிப்பு, காரம், கசப்பு, புளிப்பு. ஓகேவா?
ஆமாம் ப்ரோ, இந்த 4 டேஸ்ட்டும் வந்து கலந்து தான் இருக்குது.
4 சுவையும் கலந்துருக்கும் இந்த தேன் வந்து சுவை.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவிலையும் வளர்த்துற அங்கே பயிரிடப்பட்டு இருக்கிறதுக்கு தகுந்தாப்படி முருங்கைத்தேன், நம்ம பெட்டியில் வளர்த்துற அடுக்கு தேனீக்களில் பார்த்தீங்கன்னா முருங்கை தேன், இது நாவல் தேன்னு இப்படி ஒரு சில இது இருக்குது. நாவல் தேன் சர்க்கரைக்கு மருந்தாக பயன்படுதுன்னு தகவல் சொல்லியிருக்காங்க. அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு எனக்கு தெரியாது. பயன்படுத்துகிற அதாவது ஒரு சரியான டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணணும். ஏன்னா சுகர் லெவல் வந்து அதிகமாகிட்டுன்னு நம்ம சொல்கிறத வச்சு நீங்கள் பண்ணிடக்கூடாதுல்ல, அதனால சொல்கிறேன்னு. அப்புறம் தேனீக்களை வந்து நம்ம தொல்லை பண்ணாத வரைக்கும் அந்த தேனீக்கள் வந்து பெட்டியை விட்டு போயிடாது. டக்குன்னு ஷேக் ஆகிற அப்படி இது மாதிரி இல்லாமல் இருக்கிற வரைக்கும் நல்லதுங்க. தேனீ வந்து கண்டிப்பாக வந்து பெட்டியை விட்டு போகாது. அடுத்து பார்த்தீங்கன்னா பெட்டி.
தேன் மட்டும் இல்ல, எந்த உயிரையும் தொந்தரவு பண்ணல, அது நம்மள டிஸ்டர்ப் பண்ணாது.
ஆமாம் ப்ரோ, தேனீ வந்து நம்ம தொல்லை பண்ணாத வரைக்கும் டிஸ்டர்ப், அது நம்மளை ஒன்றும் பண்ணாது.
இப்ப சில பேர் என்ன பண்றாங்கன்னா, ரோட்ல நாய் போகுது, துரத்தி வந்து கல்ல தூக்கி எறிறாங்க. அது தொந்தரவு பண்ண, அதாவது அது நம்மள கடிக்க வந்தா தான் அட்டாக் பண்ணும். நீங்களா போய் அட்டாக் பண்ணீங்கன்னா அப்புறம் அங்க என்ன தவறு இல்ல, அது மிகப்பெரிய தவறு.
கண்டிப்பாக ப்ரோ.
சோ எந்த மிருகமா இருந்தாலும் தொந்தரவு பண்ணாம இருக்கணும்.
அதே மாதிரி
நம்ம டிஸ்டர்ப் பண்ணாதேன்னா அது நம்ம டிஸ்டர்ப் பண்ணாது.
அதே அதே மாதிரி தேனீ வந்து கொட்டுச்சுன்னா கண்டிப்பாக அது செத்துரு. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தற்கொலை தாக்குதல் மாதிரி தான். அதில் ராணி தேனி, ஆண் தேனி, அடுத்து பார்த்தீங்கன்னா வேலைக்கார தேனின்னு 3 இருக்குது. ஒரு கூட்டில் ராணி தேனின்னு ஒன்று தான் இருக்குது. 2 ராணி தேனி வந்தாலும் பெட்டியை விட்டு காலி பண்ணி போயிடலாம், கலைஞ்சு போயிடலாம். அதனால் பெட்டியை செக் பண்ணணும். அது வந்து அப் டு 3 வருஷத்துக்கு ஒன்றும் இதாகாது. அதுக்கடுத்து பெட்டியை வந்து பிரிப்பாங்க. அதெல்லாம்
ராணி எப்படி கண்டுபிடிக்கிறது? ராணி எப்படி கண்டுபிடிப்பது?
மற்றதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும் ப்ரோ. ராணி தேனிங்கிறது கண்டிப்பாக வந்து மற்ற எல்லா தேனியோட கொஞ்சம் பெருசாக இருக்கும் சைஸில்.
ஓ!
இப்போ
இப்ப நம்ம வளர்க்குற தேனீ வந்து இன்னொரு தேனீய கூட்டிட்டு வருமா வீட்டுக்கு?
என்ன ப்ரோ?
இப்ப.